எல்லோருக்கும் அன்பு வணக்கம். கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பதாக கட்டப்பட்ட இந்த தூய ஆவியார் ஆலயம் 50 ஆண்டுகள் கடந்து தற்பொழுது இதை முழுமையாக புனரமைப்பு செய்து இதனுடைய உட்கட்டமைப்பு பணிகளையும் வெளிக்கட்டமைப்பு பணிகளையும் நாங்கள் முழுமையாக புனரமைப்பு செய்துள்ளோம். இதற்கான ஒட்டுமொத்த செலவினங்களையும் இந்த பங்கினை சேர்ந்த பங்கு மக்களை ஏற்று இதுவரைக்கும் இந்த செலவினங்களை தாங்கி வந்திருக்கிறார்கள். இன்னமும் கொஞ்சம் கூடுதலான பணிகள் இருக்கிறது, அவற்றை நிறைவு செய்து விடுவோம். இன்றைய தினத்திலே எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் மேதகு நீதிநாதன் அவர்கள் வந்திருந்து இந்த ஆலயத்தை முழுமையாக ஆசீர்வதித்து அர்ச்சித்து இதனை மக்களுடைய பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கிறார்கள். இன்றைய தினத்திலிருந்து வழக்கம் போலவே ஆலய வழிபாடுகள் தொடர்ந்து இந்த இடத்திலேயே நடைபெறும். இறை மக்கள் தங்களுடைய வழக்கமான விசுவாச பயணத்திற்காக இந்த ஆலயத்தை பயன்படுத்திக் கொள்ள ஆயர் அவர்கள் இன்றைய தினத்திலிருந்து இதை முழுமையாக அர்ச்சிப்பு செய்து திறந்து வைத்திருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த ஆலயம் கிட்டத்தட்ட ஆரம்பித்த வரலாறு இங்க இருக்கிற விமான நிலைய ஊழியர்களுக்காக முதல்ல ஒரு வழிபாடு தொடங்கியது. அதிலிருந்து பிறகு மெல்ல மெல்ல மாறி ஒரு கொட்டகை கோயில் கட்டி, அதற்கு பிறகு ஒரு கோவிலை கட்டி, அந்த கோவில் தான் இப்பொழுது இருக்கிற இந்த ஆலயம். அதை புனரமைப்பு செய்திருக்கோம், முழுமையாக ரெனோவேட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆலயத்தை சுற்றி கிட்டத்தட்ட 2000 குடும்பங்கள் இருந்தது கடந்த 50 ஆண்டுகளாக. அதிலிருந்து இப்பொழுது 3 பங்குகள் பிரிந்திருக்கிறது. மிக குறிப்பாக மூவரசம்பேட்டில் இருக்கிற ஒருங்கம் நிலை தூய யோசேப்பு ஆலயம், திரிசூலத்தில் இருக்கிற ஆலயமும் பிரிந்து, அதே போல வாணுவம்பேட்டை பங்கு புனித யூதா ததேயு ஆலயம், இவையெல்லாம் தனி பங்குகளாக பிரிந்து இன்றைக்கு அவைகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இது கிளை பங்குகள் இல்லாத முழுமையான ஒரு தனி பங்காக இருக்கிறது. இதனுடைய ஒட்டுமொத்த குடும்பங்கள் 484 குடும்பங்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1000க்கும் கூடுதலான மக்கள் இந்த பங்கிலே வசிக்கிறார்கள். கூடுதலாக ஒரு பள்ளி இங்கே செயல்படுகிறது. 500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த பள்ளியில் படிக்கிறாங்க. இந்த சுற்றுப்புறத்தில் இருக்கிற இந்த மறை மாவட்டத்தில் உள்ள தமிழக அளவில் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட தூய ஆவியார் ஆலயம் இந்த ஆலயம் தான். அதற்கு பிறகு ஒரு சில ஆலயங்கள் வந்திருக்கிறது. ஆனாலும் முதன் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட தூய ஆவியாருக்கு, அதாவது மூவர் கடவுளுடைய மூன்றாவது நபரான தூய ஆவியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முதல் ஆலயம் இந்த பங்கு என்பது மகிழ்ச்சியான செய்தி. என்னுடைய பெயர் அருட்தந்தை பெஞ்சமின் நேசமணி. தற்பொழுது கடந்த 5 ஆண்டுகளாக இந்த ஆலயத்தில் நான் பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.